என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னவென்றால், வீட்டில் பணம் வைத்திருப்பதற்கான மற்றும் செழிப்பதற்கான வழிகளை பற்றி தான் இன்று நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் பார்த்துக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்க பிள்ளைங்களுக்காக வேண்டியிருந்தாங்க. அதாவது அவங்க பேரை நான் சொல்ல, அதாவது எங்கள் புள்ள வந்து நோய் நொடி இல்லாமல், பசங்களை வந்து நோய் நொடி இல்லாமல் பாபா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி வேண்டிக்கிறதெல்லாம் வந்து யதார்த்தமான ஒரு விஷயந்தான், சரிங்களா? உங்களோட பிரார்த்தனைகள் எதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னென்னா, வீட்டில் பணம் தங்குவதற்கான அறிகுறிகள் மற்றும் வீட்டில் பணம் செழிப்பதற்கான அறிகுறிகள். ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம வீட்டில் பணம் செழிக்கணும் தங்கணும் அப்படின்னா, வியாழக்கிழமையில நம்ம வீட்டில் ஒரு சாய்பாபாவோட படம் இருந்தால் அதை முன்னாடி வச்சுட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. 5 நிமிடம் அமைதியாக இருங்க. பாபா சொல்கிறார், சாயப்பா சொல்கிறார், நேர்மையான வழியில் உட்கார்ந்து என் வீட்டில் பணம் தங்க என்னை வழி நடத்து. அதாவது நம்ம ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம நேர்மையாக லஞ்சம் எதுவுமே வாங்காமல் நம்ம நேர்மையாக ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பணம் தங்கும்னு சொல்லி சாயப்பா சொல்கிறாரு. பணத்தை மதிக்கணும். அதாவது பணத்தை வந்து அலட்சியமாக கீழே போடுறது, கீழே ஒரு ரோட்டில் யாரோட பணமோ கீழே வந்துட்டு அவங்க விட்டுட்டு போனாங்கன்னா அந்த பணத்தை எடுத்து வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்றதை நம்ம சாயப்பா சொல்கிறாரு. அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து பணம் தங்குங்கிறதையும் சாயப்பா சொல்கிறாரு. அதாவது வீட்டில் வந்து இரவு நேரத்தில் வந்து தயவு செஞ்சு பணத்தை எண்ணாதீங்க. இது வந்து சாய்பாபா சொன்ன ஒரு முக்கிய விஷயமே. நைட்டில் பணம் எண்ணக்கூடாது. தானம் சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை, அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். தானத்தில் உயர்ந்த தானம் அன்னதானம், தானத்தில் சிறந்த தானமும் அன்னதானம் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். அதாவது நம்மளால் முடிஞ்ச 10 ரூபாயாக இருந்துச்சுன்னா அந்த 10 ரூபாயில நம்ம என்ன வேணால் செய்யலாம். என்ன பண்ணலாம், ஒரு முடியாதவங்களுக்கு பிஸ்கெட் பேக்கெட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம், எனி என்ன வேணாலும் வாங்கி தரலாம் கைஸ். ஆனால் அதை வந்து ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் பசி உள்ளவர்களுக்கு இல்லை கோவிலில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தால்தான் பணம் வீட்டில் செழிக்கும் என்று சொல்கிறார்கள். குறை சொல்லாதீர்கள். குறை வந்து சொல்லவே கூடாது. அது எப்படின்னா, பணம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அடிக்கடி வந்து அவங்கள வந்து குத்தி குத்தி காட்டக்கூடாது. நீ வேலைக்கும் போகல, சும்மா தான் இருக்க, உன்கிட்ட பணமே இல்லை அப்படி இப்படின்னு நம்ம குத்தி காமிக்கிறதுனால அவங்க வந்து மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க.
பாபா சொல்கிறாரு, நம்ம நேர்மையாக போய் சம்பாதிச்சா பிரச்சனை இல்லை, இந்த குறுக்கு வழியிலலாம் போய் சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான் கைஸ். அப்போ தான் வந்து அதாவது குறுக்கு வழியில் சம்பாதிச்சா என்றைக்கும் வாழ்க்கையில் வந்து பணங்கிறது வீட்டில் ஒன்றும் தங்கவே தங்காது. அப்படின்னா என்னங்கிறது நிறையா பேர் கேட்பாங்க. இதுதான் வந்து பாபா வந்து இன்றைக்கி நம்மள்ட்ட பணத்தை பற்றி சொல்கிறாரு. நீங்கள் உங்கள் வீட்டில் பணத்தை எப்படி பாதுகாக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பொன்னான நேரத்திற்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓம் சாய்ராம். நாளைக்கு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுக்கப்புறம் வந்து ஜனவரி 1 வந்து நியூ இயர் வருது. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இனிதே முன்னாடியே முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மறுநாள் கிறிஸ்மஸ் வருது. அதனால் கிறிஸ்துவர்கள் எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவரின் வீட்டிலும் சாந்தி நிலவட்டும், பாபாவின் அருளால் பணம் செழிக்கட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி, ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். நன்றி, வணக்கம்.